வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் TNPSC குரூப் ஃபோர் மற்றும் TNPSC group two two A முதல்நிலை தேர்வு, அதில் தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு பாடத்திட்டத்தில் திருக்குறள் பகுதியில் பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். இது திருக்குறள் வரிசையில் ஏழாவது அதிகாரம் நண்பர்களே. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம் அல்லது பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பெரியாரை துணைக்கோடல். துணைக்கோடல் அப்படின்னு நண்பர்களே துணை கொள்ளல் என்று அர்த்தம். இப்போ முதல் குறளுக்கு போவோம். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். மறுபடியும் படிக்கிறேன். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். சொற்பொருளை பார்ப்போம். கேண்மை அப்படின்னு நட்பு என்று பொருள், திறன்னா வகை என்று பொருள். அதாவது திறனறிந்து அப்படின்னா வகை அறிந்து என்று பொருள். குறளுக்கான பொருளை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அறனறிந்து, அதாவது அறம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சிட்டோம்னா பெரியாருடைய நட்பு வந்து நம்மளுக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியும். அந்த பெரியவர்களுடன் எப்படி நட்பை பழக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து ஆராய்ந்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு வள்ளுவர் வந்து நமக்கு வலியுறுத்துகிறார். இப்போ விளக்கத்தை படிப்போம். அறம் எதுவென அறிந்து அறிவுடைய பெரியவர்களிடம் எப்படி நட்பு கொள்ளலாம் என்னும் வகையை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் அப்படின்னா வகையை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று பொருள். இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இந்த குறளிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, யாருடைய நட்பை திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கப்படலாம். அதாவது யாருடைய நட்பை திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டும். அறனறிந்து அறிவுடைய பெரியவர்களின் நட்பை, அதாவது எப்படி அந்த நட்பை தேர்ந்து கொள்ளணும்னா அறனறிந்து அறிவுடைய பெரியவர்களின் நட்பை வந்து திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டும். இந்த குறளும் விளக்கமும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இரண்டாவது குறள், உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். மறுபடியும் படிக்கிறேன். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். சொற்பொருளை பார்ப்போம். உற்ற நோய் அப்படின்னா வந்த துன்பம் நண்பர்களே. இந்த குறளை வந்து நோய் அப்படின்னா துன்பம் என்று பொருள். உறாமை அப்படின்னா பொருந்தாமல், அதாவது உறாமை அப்படின்னா நமக்கு வந்து பொருந்தாமல், அது வந்து அணுகாமல் என்று பொருள். பெற்றியார்னா அந்த தன்மையை பெற்றவர், அதாவது ஒரு விஷயத்தை வந்து பெற்றவர், அதுதான் பெற்றியார் என்று பொருள். இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். வந்த துன்பத்தை நீக்கி இனி துன்பம் வராதபடிக்கு முற்காக்கும் தகுதியுள்ள பெரியோர்களை துணையாக கொள்ள வேண்டும். எந்த பெரியவர்களைனா தகுதியுள்ள பெரியவர்களை துணையாக கொள்ள வேண்டும். உறாமை முற்காக்கும் அப்படின்னு நண்பர்களே, அந்த துன்பம் வந்து அணுகாமல் முற்காக்கும் என்று பொருள். இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்த்தீங்கன்னா, எதை பெற்றியாரை பேணிக் கொள்ளல் வேண்டும். அதாவது எதை பெற்றியாரை அப்படின்னா எதை பெற்றவரை பேணிக் கொள்ளல் வேண்டும். அதாவது உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியாரை, உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் அந்த தன்மையை பெற்றவரை நம்ம வந்து பேணி கொள்ளல் வேண்டும். பேணி கொள்ளல் வேண்டும் அப்படின்னா நட்பாக்கி கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். மூன்றாவது குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொள்ளல். மறுபடியும் படிக்கிறேன். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொள்ளல். சொற்பொருளை பாருங்கள். தமரா அப்படின்னா நண்பர்களே தம்முடையவர்களாக, அதாவது தமர் அப்படின்னா உறவினர்கள் என்ற அர்த்தம்.
தமராக அப்படின்னா தம்முடையவர்களாக என்று அர்த்தம். பேணின போற்றி பாதுகாத்து என்று பொருள். அதாவது பேணின பாதுகாத்து நட்பு கொள்ளல் என்று பொருள். இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். பெரியவர்களிடம் நட்பு பாராட்டி அவர்களை தம்முடையவர்களாக ஆக்கிக் கொள்ளுதல் என்பது ஒருவர் பெறக்கூடிய சிறந்த பேறுகள் எல்லாவற்றிலும் சிறந்த பேறு அதுதான். அதாவது அரியவற்றுள் எல்லாம் அரிது என்பதற்கு என்ன பொருள்னு பார்த்தோம்னா, ஒருவர் பெறக்கூடிய சிறந்த பேறுகள் அதுதான் அரிய என்று வந்து திருவள்ளுவர் வந்து இங்கே விளக்குகிறார். பேருன்னா நண்பர்களே செல்வம்னு சொல்லலாம், ஆசீர்வாதம்னு சொல்லலாம், பாக்கியம்னு சொல்லலாம். அதாவது ஒருவர் பெறக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா பெரியவர்களிடம் நட்பு பாராட்டி அவர்களை தம்முடையவர்களாக ஆக்கிக் கொள்ளுதல் என்பது. ஒருவர் பெறக்கூடிய சிறந்த பேறுகள் எல்லாவற்றிலும் சிறந்த பேறு அதுதான் அப்படிங்கிறது அந்த குறளுக்கான விளக்கம். இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, அரியவற்றுள் எல்லாம் அரிது என திருவள்ளுவர் வந்து எதை குறிப்பிடுகிறார்? அதாவது அரியவற்றுள் எல்லாம் அரிது என வள்ளுவர் வந்து எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேள்வி கேட்கப்படலாம். எதை அப்படின்னா பெரியாரை பேணி தமராக கொள்ளல் வந்து அரியவற்றுள் எல்லாம் அரிதாகும். பெரியோர்கள் என்பது நண்பர்களே வயதில் மூத்தவர்களை வந்து குறிப்பிடவில்லை. அதாவது அறிவிலும் அனுபவத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்கள் சிறந்தவர்களைத்தான் பெரியவர்கள் என்று வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். இந்த குறள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். நான்காவது குறள், தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. மறுபடியும் படிக்கிறேன். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. சொற்பொருளை பாருங்கள். தம்மின் அப்படின்னு நண்பர்களே தன்னை விட, அதாவது தம்மை விட என்று அர்த்தம். தமர் அப்படின்னா உறவினர்கள், த துணை என்றும் கொள்ளலாம். அதாவது எக்ஸாமில் வந்து தமர் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா உறவினர் என்று குறிப்பிடுங்க, அதுதான் சரியானது. வன்மை அப்படின்னா வலிமை என்று பொருள் நண்பர்களே. மூணு சுழி வன்மை வந்தால் அது வந்து வளமை, செழிப்பு என்று பொருள். இரண்டு சுழி இன் வருகிறது பார்த்தீங்களா, இந்த வன்மை வந்து வலிமை என்று பொருள். ஒழுகுதல் அப்படின்னு நடத்தல் என்று பொருள். அதாவது தமராக ஒழுகுதல்னா தமராக தம்முடையவர்களாக நடத்தல் என்று பொருள். இப்போ இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் அப்படின்னா தன்னை விட அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவரை நட்பாக்கி கொண்டு அவர் வழியில் நடத்தல் அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஒருவர் தாம் பெறக்கூடிய வலிமைகள் எல்லாவற்றிலும் பெரிய வலிமையாகும். அதாவது வன்மையில் எல்லாம் தலை என்று அர்த்தம். இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, வன்மையுள் எல்லாம் தலை எது அப்படின்னு கேட்கப்படலாம். அல்லது வன்மையுள் எல்லாம் தலை என வள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்கப்படலாம். தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் தான் வன்மையில் எல்லாம் தலையாகும். நண்பர்களே, இந்த கேள்விக்கு வந்து ஆப்ஷனில் பெரியாரை பேணி தமராக கொள்ளல் அப்படிங்கிற ஆப்ஷனும் கொடுப்பாங்க. ஆனால் அது வந்து தவறான விடை நண்பர்களே. சரியான விடை எதுன்னு பார்த்தோம்னா தம்மீர் பெரிய தமரா ஒழுகுதல் அப்படிங்கிறது சரியானது. இதற்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த திருக்குறளிலிருந்து அந்த வார்த்தைகளை வந்து ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா அது வந்து தவறானது. இந்த கேள்விக்கு இந்த வார்த்தைகள் தான் சரியானது. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஐந்தாவது குறள், சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். மறுபடியும் படிக்கிறேன். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். இந்த குறளை எப்படி படிக்கலாம்னு பார்த்தோம்னா, கண்ணாக ஒழுகலான் சூழ்வார், அதாவது கண்ணாக ஒழுகலால் சூழ்வார். யாரை மக்கள் சூழ்வார்னு பார்த்தோம்னா மக்கள் துன்பத்தை போக்கும் பெரியோர்களை வந்து அவர்களை வந்து கண்ணாக கொண்டு அவர்களை சூழ்ந்து அவர்களை பற்றி நடப்பர். அப்படி மக்கள் யாரை சூழ்ந்து பற்றி நடக்கிறார்களோ அந்த சூழ்வாரை வந்து மன்னவன் வந்து சூழ்ந்து கொள்ளல், அதாவது அவரை நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அந்த குறளினுடைய பொருள். சொற்பொருளை பாருங்கள். சூழ்வார் அப்படின்னா பெரியோர்னு நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். ஒழுகலான் அப்படின்னா ஒழுகலால் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒழுகலால் அப்படின்னா நடத்தலால் என்று பொருள். சூழ்வாரை அப்படின்னா மக்கள் பற்றி நடப்பவரை, அதாவது பெரியோரை. சூழ்ந்துன்னா நட்பாக்கி, மன்னவன் வந்து சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் வேண்டும், அதாவது நட்பாக்கி கொள்ள வேண்டும். இப்போ விளக்கத்தை படிப்போம். அறிவில் சிறந்த பெரியோர்களை மக்கள் கண்ணாக கொண்டு நடப்பதால், அதாவது அறிவில் சிறந்த பெரியோர்களை மக்கள் கண்ணாக கொண்டு நடப்பதால். உதாரணத்துக்கு வந்து காந்தியடிகளை வந்து மக்கள் வந்து பின்பற்றி நடந்தார்கள். அப்துல் கலாம் வந்து மக்கள் பின்பற்றி நடந்தார்கள். அப்படிப்பட்டவர்களை தான் வள்ளுவர் வந்து இங்கு குறிப்பிடுகிறார். அரசர் அப்படிப்பட்டவரை தன் சுற்றமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான விளக்கம். இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, மேற்கண்ட குறளில் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது குறளை கொடுத்து இந்த மாதிரி கேள்வி கேட்கப்படலாம். அல்லது வெறுமனே சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கே வெறுமனே கேள்வி கேட்கப்படலாம். சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல்னா பெரியோர்களை நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பொருள். அதாவது மக்கள் பின்பற்றி நடக்கும் பெரியோர்களை அரசர் தன் சுற்றமாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த கேள்விக்கான பதில். அப்துல் கலாம் அவர்களை வந்து அரசு ஆதரவளித்ததால் தான் அவர் வந்து அணுகுண்டு சோதனையை செய்ய முடிஞ்சது. அப்படி அணுகுண்டு சோதனையை வந்து வெற்றிகரமாக செய்ததால் தான் உலக நாடுகள் மத்தியில் வந்து இந்தியா வந்து மதிப்புமிக்க நாடாக மாறியது. இந்த குறளுக்கான எடுத்துக்காட்டாக வந்து இதை வந்து கூறலாம். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஆறாவது குறள், தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். மறுபடியும் படிக்கிறேன். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். தில் அதாவது இல் அப்படின்னா இல்லை என்ற அர்த்தம். இப்போ சொற்பொருளை பார்ப்போம். தக்கார் அப்படின்னா நண்பர்களே தகுதியுடைய பெரியோர், அதாவது தக்க பெரியோர் என்று அர்த்தம். செற்றார் அப்படின்னா பகைவர் நண்பர்களே, முக்கியமான வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இனத்தனாய் அப்படின்னா அவரை சேர்ந்தவராய். இப்போ உதாரணத்திற்கு காந்தியவாதி அப்படிங்கிற பார்த்தீங்களா, காந்தியவாதி கம்யூனிசவாதி அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான். செய்ய கிடந்த அப்படின்னா செய்ய நினைத்தது, அவர் செய்ய நினைத்தது வந்து ஒன்றுமில்லை என்று அர்த்தம். இப்போ இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தக்க பெரியோரின் நண்பராய் நடக்க வல்லவனை பகைவர் செய்ய நினைத்த தீங்கு ஒன்றும் அணுகுவதில்லை. உதாரணத்திற்கு காந்தியடிகள் வந்து அகிம்சை வழியை பின்பற்றியதால் தான் நண்பர்களே ஆங்கிலேயர் வந்து அவரை வந்து ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போ காந்திய வழியில் நடந்தோம்னா எதிரியும் கூட நம்ம கூட சமாதானம் ஆகி விடுவார். அப்போ வந்து அந்த பகைவர் செய்ய நினைத்தது வந்து செய்ய முடியாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான விளக்கம். இந்த குறளுக்கான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, தக்கார் மற்றும் செற்றார் முறையை பொருள் தருக. தக்கார் மற்றும் செற்றாருக்கு வந்து பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தக்கார் அப்படின்னா பெரியோர் என்ற அர்த்தம் நண்பர்களே, செற்றார் அப்படின்னா பகைவர் என்ற அர்த்தம். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஏழாவது குறள் பார்ப்போம். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர்.
இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவர். சொற்பொருள்: இடிக்கும் துணையார் நண்பர்களை கண்டித்து அறிவுரை கூறும் பெரியோர். அதாவது இடிக்கும் துணையார்னா கண்டித்து அறிவுரை கூறும் பெரியோர். ஆழ்வாரை அப்படின்னு நண்பர்கள் நட்பு கொண்டவரை. தகைமைன்னு தன்மை என்று பொருள். இப்போ விளக்கத்தை பார்ப்போம். தவறு செய்தால் தவறை கண்டித்து அறிவுரை கூறும் பெரியவரை தன் நட்பாக கொண்டவரை கெடுக்கும் ஆற்றலை கொண்டவர் யார்? அதாவது கெடுக்கும் தகைமை அவர் யாரே அப்படின்னா யார் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அதாவது தவறு செய்தால் தவறை கண்டித்து அறிவுரை கூறும் பெரியோரை தம் நட்பாக கொண்டவரை கெடுக்கும் ஆற்றலை கொண்டவர் யார் அப்படிங்கிறத விளக்கம். விளக்கம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நண்பர்களே. இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, எப்படிப்பட்டவரை துணையாக கொண்டவரை கெடுக்கக்கூடிய தன்மை யாருக்கும் இல்லை. அதாவது எப்படிப்பட்டவரை துணையாக கொண்டவரை கெடுக்கக்கூடிய தன்மை யாருக்கும் இல்லை. கடிந்துரைக்கும் பெரியோரை, சாதாரண பெரியோர் அல்ல நண்பர்களே, கடிந்துரைக்கும் பெரியோரை துணையாக கொண்டவர் தான் அவரை கெடுக்கக்கூடிய தன்மை வந்து யாருக்கும் இல்லை. அதுதான் ஆன்சர். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். எட்டாவது குறள், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இந்த குறளை படித்த உடனே இதற்கான பொருள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மறுபடியும் படிக்கிறேன். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். சொற்பொருள் பாருங்கள். இடிப்பார்னா கண்டிப்பவர், இது நமக்கு தெரியும். ஏமம்னா பாதுகாப்பு நண்பர்களே. ஏமரா அப்படின்னா பாதுகாப்பு இல்லாத என்று பொருள். அதாவது ஏமரா மன்னன்னா பாதுகாப்பு இல்லாத மன்னன் என்று பொருள். இப்போ விளக்கத்தை பார்ப்போம். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன்னா தவறு செய்தால் தவறை தண்டித்து, அதாவது கண்டித்து அறிவுரை கூறும் பெரியோரை துணையாக கொள்ளாத பாதுகாப்பு இல்லாத அரசர் என்று பொருள். கெடுப்பார் இலானும் கெடும்னா அத்தகைய மன்னன் வந்து யாரும் கெடுக்காவிட்டாலும் அவரே கெடுவர் அப்படிங்கிறத இந்த குறளுக்கான பொருள். அதாவது வந்து நண்பர்களே, அரசரை கண்டிக்க யாரும் இல்லாவிட்டால் அவர் வந்து ஆடம்பர சுகபோக வாழ்க்கையில் நாட்டு செல்வங்களை வீணாக்கி நாட்டின் கருவூலத்தை வந்து அழித்து தன்னையும் அழித்து தன் நாட்டையும் அழித்து விடுவார் அப்படிங்கிறது இந்த குறளுக்கான பொருளாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்த்தீங்கன்னா, கெடுப்பார் இல்லை என்றாலும் கெடுபவர் யார்? அதாவது கெடுப்பார் இல்லை என்றாலும் கெடுபவர் யாருன்னா இடிப்பாறை இல்லாதவர். நம்மளை கடிந்து கொள்ளாதவர் இல்லைன்னா நம்ம வந்து கெட்டு போயிடுவோம் அப்படிங்கிறத இதற்கான ஆன்சர். இப்போ அடுத்த குறளை பார்ப்போம். ஒன்பதாவது குறள், முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. மறுபடியும் படிக்கிறேன். முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. இப்போ சொற்பொருளை பாருங்கள். முதல் அப்படின்னா முதலீடு நண்பர்களே, மதலைன்னா தூண். அதாவது முதலிலாருக்கு ஊதியம் இல்லைன்னா முதலீடு இல்லாத இல்லாதவர்களுக்கு வந்து ஊதியம் இல்லை. விளக்கத்தை பார்ப்போம். முதலீடு செய்யாத வாணிபத்தில் வருவாய் இருக்காது. சரியானது தான் நண்பர்களே. அதாவது முதலீடு செய்யாத வாணிபத்தில் வந்து வருவாய் இருக்காது. அதுபோல் தூணை போல் தம்மை தாங்கும் துணை இல்லை என்றால் அரசருக்கு வந்து நிலைத்தன்மை இருக்காது. அதாவது அரசரை தாங்கும் தூணை போன்ற அமைச்சர்கள் வந்து முக்கியமாக அவருக்கு துணையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த குறளுக்கான பொருள். இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, மதலையாம் சார்பிலாருக்கு எது இல்லை அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது தூணை போல துணை இல்லாதவர்களுக்கு வந்து எது கிடைக்காது அப்படிங்கிறது இந்த கேள்விக்கான விளக்கம்.
எது கிடைக்காதுன்னா நிலை பேறு கிடைக்காது. அதாவது அவருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிலைத்தன்மை இருக்காது. இப்போ வந்து அரசருக்கு நல்ல அமைச்சர்கள் இல்லைன்னா சரியாக நிர்வாகம் நடக்காது அப்படிங்கிறத இந்த குறளுக்கான பொருளாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த குறளும் விளக்கமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இந்த அதிகாரத்தின் கடைசி குறள், பல்லார் பகை கொள்ளலிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கை விடல். மறுபடியும் படிக்கிறேன். பல்லார் பகை கொள்ளலிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். இந்த குறளை படித்தோடனே உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல்லார் அப்படின்னா பலருடன் நண்பர்களே. பல்லார் பகை கொள்ளலிர்னா பலருடன் பகை கொள்வதை விட அப்படின்னு அர்த்தம். பத்தடுத்தானா பத்து மடங்கு அப்படின்னு அர்த்தம். விளக்கத்தை பாருங்கள். பலருடனும் பகை கொள்வது நமக்கு வந்து தீமையை தரும், சரிதானே? நம்ம பலருடன் பகையை வச்சுக்கிட்டா நமக்கு வந்து துன்பம் தான் வரும். ஆனால் நல்லவர்களின் நட்பை கைவிடுதல் அதை விட பத்து மடங்கு தீமையானதாகும். பலருடனும் பகை கொள்வதை காட்டிலும் பத்து மடங்கு தீமையானது இந்த நல்லவர்களின் நட்பை கைவிடுதலாகும். அதனால் வந்து நல்லவர்களின் நட்பை கைவிடக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் வலியுறுத்துகிறார். இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, பலருடனும் பகை கொள்வதை விட பத்து மடங்கு தீமை தருவது எது அப்படின்னு வந்து மொட்டையாக அந்த கேள்வியை மட்டும் கேட்கப்படலாம். அதாவது பலருடனும் பகை கொள்வதை விட பத்து மடங்கு தீமையானது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதற்கான விடை நல்லவர்களின் நட்பை கைவிடுதலாகும். அவ்வளவுதான் நண்பர்களே இந்த காணொலி. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.